ஆகாஷ் வந்து ராகவ் கிட்ட, நான் வந்து அபி முரளியோடைய விஷயத்த என்ன யார் மேல தப்புங்கிறத உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றேன், அப்பயாவது நீ நம்புவியா? ப்ளீஸ் ராகவ், அபி கூட ரொம்பவே சந்தோஷமா வாழு ராகவ். அபி வந்து எவ்வளோ கனவோட இருந்திருப்பாங்கல்ல, ஆனா நீ அபியை ஏமாத்துற மாதிரி தான். எனக்காக நீ அபி கூட சந்தோஷமா வாழணும், இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ராகவ். அஞ்சலி வந்து முரளி கிட்ட, ஏங்க என்னங்க ஆச்சு, ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கீங்க, அந்த டாக்டர் சொன்னது இன்னும் நீங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்கீங்களா? ஆமா அஞ்சலி, எல்லாருமே என் மேலதான் சந்தேகப்படுறாங்க, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அஞ்சலி. அதுவும் நம்ம இந்த வீட்டுல இருக்கிறதுனால தான் எனக்கு மதிப்பே இல்லைங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரிங்க, இனிமே உங்க மேல சந்தேகம் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். உங்க மேல யாராவது சந்தேகப்பட்டாங்கன்னா இனி நம்ம இந்த வீட்லயே இருக்கக்கூடாதுங்க, அடுத்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நம்ம கிளம்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு கிளம்பிடுறாங்க. ஆகாஷ் சொன்னது ராகவ் வந்து யோசிச்சுட்டு மனசுக்குள்ளேயே நம்ம தான் தேவையில்லாம அபி மேல சந்தேகப்பட்டுட்டோமோ, இனி நம்ம அபி மேல சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அபியை கூப்பிட்டுட்டு, நீ வந்து கண்ணை மூடிட்டு கையை மட்டும் நீட்டு அபி, உனக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அபி வந்து கையை நீட்டுறாங்க. அபிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. முருகன் சாமியை பார்த்த உடனே அபிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நீங்களே என்னோட தாலி கொடியில மாட்டி விடுங்கன்னு சொன்ன உடனே ராகவ் இதை பண்றாங்க. நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.